முக்கிய செய்தி, ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றுபட்டு இருக்க முடியுமா என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். களைகளும் பயிர்களும் ஒன்றாக வளர்ந்து வெள்ளாமை ஆக முடியுமா என்றும் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றுபட்டு இருக்க முடியுமா என்றும் விசுவாசியும் துரோகியும் தோளோடு தோள் நிற்க முடியுமா என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுக ஒன்றிணைய வேண்டுமென ஓபிஎஸ் தரப்பில் தொடர்ந்து பேசப்பட்டு வரும் நிலையில் அதிமுக தொண்டர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எழுதியுள்ள கடிதம் குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் காத்திருக்கிறார். ராஜேஷ், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் என்ன விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார்? முக்கிய அம்சங்கள் என்ன சொல்லலாம்?
வணக்கம் சரவணன். வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக அதிமுக கொண்டாட திட்டமிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அதிமுகவை பொறுத்த வரைக்குமே காலசக்கரத்தின் சூழலில் சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருப்பதாக பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் தொடர்ச்சியாக கூறி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதிமுக தொண்டர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அதில் பல்வேறு விஷயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா புரிந்த சாதனைகள் என்னென்ன, அதிமுக தமிழகத்தில் அதிமுக ஆட்சியில் இருந்தபோது என்ன மாதிரியான திட்டங்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டது என்று மேற்கோள் காட்டி அந்த அறிக்கையை எழுதியிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் மற்றும் சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோருக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அந்த அறிக்கையில் பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். அதில் இன்றைக்கு நம்முடைய கழகம் கொள்கை வீரர்களின் கூடாரமாக திகழ்கிறது. பதவிக்காகவும் பணம் சேர்ப்பதற்காகவும் கழகத்தை காட்டிக் கொடுக்க தயாராக இருந்த திரைமறைவு அரசியல் பேராசை பேராசைக்காரர்களின் கனவுகளும் கற்பனைகளும் காகித ஓடம் போல் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுவிட்டன என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றுபட்டு இருக்க முடியுமா? களைகளையும் பயிர்களையும் ஒன்றாக வளர்த்து வளர்த்து வெள்ளாமை ஆகுமா? விசுவாசியும் துரோகியும் தோளோடு தோள் நிற்க முடியுமா? முடியாது, முடியாது என்று நீங்கள் முழங்க கேட்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் உண்மையான மக்கள் இயக்கம். மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இந்த இயக்கம் இருக்கின்ற வரை, நான் இருக்கின்ற வரை இந்த இயக்கம் பலம் பெற செயல்படும். எனக்கு பின்னாலும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் என்று ஜெயலலிதா கூறிய அந்த சூழலையே மேற்கோள் காட்டி இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். வெற்றி முழக்கத்தை, கொள்கை பிரகடனத்தை செயல்படுத்தி நாம் அனைவரும் உறுதியேற்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார் அந்த இரு அறிக்கையின் வாயிலாக.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.